இந்த சாகா கல்வி ஆத்ம தத்துவாதி சிவகரணம் முப்பத்தி ஆறு, நிர்மல குரு துரியம் ஏழு, ஆக மொத்தம் நாற்பத்தி மூணு என்றார் பெருமானார். முதல்ல ஆத்ம தத்துவாதி சிவகரணம் என்றால் என்னவென்று பார்ப்போம். அதற்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அது என்னன்னு கேட்டோம்னா, ஜாக்கரம், சொப்பனம், சுழித்தி, துரியம், துரியாதீதம். ஜாக்கரம் என்றால் நினைவு, சொப்பனம் என்றால் கனவு, சுழுத்தி என்றால் உறக்கம், துரியம் என்றால் பேருறக்கம், துரியாதீதம் என்றால் உயிரடக்கம். இந்த அவத்தைகள், இந்த ஜாக்கரம், சொப்பனம், சுழித்தி, துரியம், துரியாதீதம் என்பது அவத்தைகள். இந்த அவத்தைகள் பூமியில் வாழுகின்ற உயிரினங்களுக்கு, அதாவது முக்கியமாக மனித கூட்டங்களுக்கு மட்டும்தான் என்றால் கிடையாது. சாகா கல்வியில் முதல்நிலை அனுபவத்தை பெற்றுக்கொண்ட பிரம்மனுக்கும் சரி, இரண்டாம் நிலை அனுபவத்தை பெற்றுக்கொண்ட விஷ்ணுவுக்கும் சரி, மூன்றாம் நிலை அனுபவத்தை பெற்றுக்கொண்ட ருத்திரனுக்கும் சரி, நான்காம் நிலை அனுபவத்தை பெற்றுக்கொண்ட மகேஸ்வரனுக்கும் சரி, ஐந்தாம் நிலை அனுபவத்தை பெற்றுக்கொண்ட சதாசிவனுக்கும் சரி, இந்த ஜாக்கரம், சொப்பனம், சுழித்தி, துரியம், துரியாதீதம் என்ற அவத்தை அவர்களுக்கும் இருக்கிறது.